My YouTube channel மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. அதுவும் நேரலையில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வெற்றிகரமாக my YouTube channel மூலம் 600 காணொளிகள், 600 வீடியோக்கள் அப்லோட் செய்யப்பட்டு யூடியூப் மூலம் மக்கள் ஆதரவு கொடுத்துள்ளார்கள். கடந்த 6 மாதங்களில் ஒரு முக்கியமான மைல்கல், புதிய சாதனையாக my YouTube சேனலில் இன்று வெற்றிகரமாக இந்த 600 வீடியோக்கள் பல்வேறு ஜிஎஸ்டி சம்பந்தமான காணொளிகள், ரயில் சம்பந்தமான காணொளிகள், வருமான வரி சம்பந்தமான காணொளிகள் போன்றவை உடனுக்குடன் தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்காகவும் இந்தியாவில் உள்ள 34 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் உள்ள மக்கள் உடனடியாக அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு தெரிந்த விஷயங்களை உங்களோடு பரிமாறிக்கொண்டதில் மிகுந்த மகிழ்ச்சி. உங்களது அமோகமான ஆதரவு மீண்டும் மீண்டும் வேலை செய்ய தூண்டுகிறது. அந்த அளவிற்கு 1200 மணி நேரங்களை கடந்து my YouTube channel வெற்றிகரமாக அனத புதிய சாதனையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. கடந்த 8 ஆண்டுகளாக ஜிஎஸ்டி சட்டம் ஒரு புதிய சட்டம். இந்த சட்டத்தில் எந்த விதமான முன் அறிவிப்புகளும் வராத காரணத்தினால் ஜிஎஸ்டி போர்ட்டலுடைய கடினமான காலங்களை கடந்து ஜிஎஸ்டி 2.0 அடியெடுத்து வைத்தோம். வெற்றிகரமாக இந்த புதிய பாதையில் சென்று கொண்டிருக்கும் நேரத்தில் my YouTube channel Pondicherry பயணத்தின் காரணமாக ஜிஎஸ்டி கருத்தரங்கம் சிறப்பாக நடைபெற்றது. அதன் பிறகுதான் my YouTube channel ஆரம்பித்தேன். அந்த வகையில் கடந்த 8 ஆண்டுகள் ஜிஎஸ்டி என்ன செய்தது என்பதற்கு மிகப்பெரிய ஒரு சாதனையாகவும் ஒரு அச்சீவ்மெண்ட், மறக்க முடியாத ஒரு நிகழ்வை my YouTube channel மூலம் ஜிஎஸ்டி ஏற்படுத்தி கொடுத்ததற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பல எண்ணற்ற ஆசான்கள் தொடர்ந்து கொடுத்த ஒத்துழைப்பு காரணமாக ஜிஎஸ்டியில் கடந்த 8 ஆண்டுகளை கடந்து பல்வேறு சிக்கல்களையும் பல்வேறு புதிய சவால்களையும் எதிர்நோக்கி பல்வேறு பொருளாதார சிக்கல்களையும் தாண்டி வெற்றிகரமாக ஜிஎஸ்டி 2.0 தகவல்களை உடனுக்குடன் வரித்தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும், குறிப்பாக GSTPகள் வரி ஆலோசகர்கள், தமிழ்நாடு GSTPகள் வரி ஆலோசகர்கள் மற்றும் தமிழ்நாடு வணிகர்கள் அனைவருக்கும் உடனுக்குடன் தெரியப்படுத்தி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொண்டு எதிர்காலத்தில் வரக்கூடிய சிக்கல்களையும் சங்கடங்களையும் பொருளாதார இழப்புகளையும் நாம் விழிப்போடு இருந்து ஆன்லைனில் குறிப்பாக ஜிஎஸ்டி வலைதளத்தில் செய்யக்கூடிய வேலைகள் அனைத்துமே ஒரே ஒரு முறை மட்டுமே செய்யப்படும். மறுமுறை செய்வதற்கு எந்த விதமான வசதிகளும் கடந்த 8 ஆண்டுகளாக செய்து கொடுக்கப்படவில்லை. அதாவது நோ மாடிஃபிகேஷன் ஆப்ஷன்ஸ். சிறிய தவறுகளானாலும் அந்த தவறுகள் ஹியூமன் எரர்ஸ், மனித தவறுகள் என்பது வேண்டுமென்று செய்யப்படாதது. டைப்பிங் செய்யும்போது தட்டச்சியில் நாம் அடிக்கக்கூடிய எழுத்து பிழைகள் ஏதாவது ஏற்பட்டால் மாற்றம் செய்வதற்கான வசதிகள் ஜிஎஸ்டி போர்ட்டலில், ஜிஎஸ்டி வலைதளத்தில் செய்யப்படவில்லை என்பது வருத்தமான செய்தியாகும். இதில் வேலை செய்பவர்களுக்குத்தான் அதனுடைய உண்மையான சங்கடமும் கஷ்டமும் பொருளாதார இழப்புகளும் மன உளைச்சலும் மனவேதனையும் தெரியும். அவற்றையெல்லாம் கடந்துதான் கடந்த 8 ஆண்டுகளை தாண்டி தற்போது வெற்றிகரமாக ஜிஎஸ்டி 2.0 புதிய ஜிஎஸ்டி மாற்றங்கள் காரணமாக பொதுமக்களுக்கு ஜிஎஸ்டி வரி வீதம் குறைப்பின் காரணமாக அதிக நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக 28% பொருட்கள் 18% மாற்றப்பட்டுள்ளன. பெரும்பாலான பொருட்கள் 12% ஜிஎஸ்டி வரி நீக்கப்பட்டு 5%க்கு மாற்றப்பட்டுள்ளன. குறிப்பாக சர்வீஸ் இண்டஸ்ட்ரீஸ் சேவைகள் வழங்கும் முக்கியமான 18% ஜிஎஸ்டி வரியாக இதுவரை விதிக்கப்பட்டு அதிக சிக்கலை ஏற்படுத்திய இன்சூரன்ஸ் செக்டார் காப்பீட்டு, தனிநபர் காப்பீடு, ஆயுள் காப்பீடு போன்றவை, ஹெல்த் இன்சூரன்ஸ் மற்றும் லைஃப் இன்சூரன்ஸ் முழுமையாக ஜிஎஸ்டி வரி நீக்கப்பட்டு ஜிஎஸ்டி இனிமேல் கிடையாது என்ற வகையில் அனைத்து விதமான பாலிசி ஹோல்டர்ஸ் இனிமேல் தாங்கள் எடுக்கக்கூடிய புதிய பாலிசிகளுக்கும் ஏற்கனவே லேப்ஸ்டு பாலிசிகளுக்கும் ரிவைவல் செய்வதற்கான ஒரு வசதி மத்திய அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. ஆகவே இதுவரை லேப்ஸ்டு கண்டிஷன் உள்ள தங்களது பாலிசிகளை புதுப்பிப்பதற்கு வசதியாக பல்வேறு நிறுவனங்கள், குறிப்பாக எல்ஐசி மற்றும் அனைத்து தனியார் நிறுவனங்களும் ஜிஎஸ்டி வரி இல்லாமல் தங்களது பாலிசிகளை புதுப்பிப்பதற்கு வசதி ஏற்படுத்தி கொடுத்துள்ளன. இதே போன்று குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் சரக்கு பற்றிய விவரங்கள் முழுமையாக கார்கள் பற்றிய வரி குறைப்பு மற்றும் டூ வீலர்ஸ் இருசக்கர வாகனங்கள் குறைப்பும், பிரைஸ் லிஸ்ட் முழுமையான விவரங்கள் அந்தந்த கம்பெனி வாரியாக வெளியிடப்பட்டுள்ளது. அவற்றையும் போஸ்டில் பதிவிடுகிறேன், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். தேவைப்படுபவர்கள் வாகனத்தை வாங்கிக் கொள்ளலாம். ஏனென்றால் வாகனம் என்பது தற்போது கடனுக்கு அதிகமாக விற்பனை செய்யப்படுகின்றன. ஆகவே அன்றாட வீட்டு உபயோகப் பொருட்கள், அதிகம் பயன்படுத்தக்கூடிய தினசரி பயன்பாட்டில் உள்ள பொருட்களுடைய விலைகள், மளிகை ஜாமான்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் 12% 5% மாற்றப்பட்டுள்ளதால் இனிமேல் விலைகள் குறையும். ஆகவே அவற்றை ஒழுங்குபடுத்துவதற்கு மத்திய அரசாங்கம் தற்போது ஜிஎஸ்டி வரி விகிதம் குறைக்காத நிறுவனங்கள் மீது புகார் அளிப்பதற்கு 1915 என்ற புதிய இலவச தொலைபேசி எண்ணை அறிமுகம் செய்துள்ளார்கள். அப்படி வணிகர்கள், நுகர்வோர்களுக்கு, வாடிக்கையாளர்களுக்கு, பொதுமக்களுக்கு வரி குறைப்பு பலனை கொடுக்காத வணிகர்களுடைய விவரங்களை பதிவு செய்யலாம் என மத்திய அரசாங்கம் வெளியிட்டுள்ள 1915, 1915 என்ற புதிய தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு, அந்த எண்ணானது இலவச தொலைபேசி எண்ணாகும். தங்களது கருத்துக்களை பதிவு செய்யலாம் என பொதுமக்கள் புகார் அளிக்கலாம் எனவும் அந்த தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. அவற்றையும் இன்று காலை எனது போஸ்டில் பதிவு செய்துள்ளேன். ஆக ஜிஎஸ்டி சட்டத்தில் மாற்றங்கள் என்பது கடல் அலைகள் போன்று, கடல் அலைகள் ஓய்வதில்லை. அதே போன்றுதான் ஜிஎஸ்டி சட்டத்திலும் மாற்றங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. ஜிஎஸ்டி அப்டேட்ஸ், ஜிஎஸ்டி புதுப்பிப்புகள் செய்து கொண்டே இருந்தால்தான் நாம் தொழில் செய்ய முடியும் அல்லது தொழிலில் இருக்க முடியும் என்ற நிலை வந்துவிட்டது. ஒரு புறம் கடந்த மாத வேலைகளை செய்ய வேண்டும், ஜிஎஸ்டி ஃபைலிங், இ ஃபைலிங் செய்ய வேண்டிய சூழ்நிலை. மறுபுறம் வணிகர்களுக்கு போதுமான அளவு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை மற்றும் ஜிஎஸ்டி அதிகாரியுடைய கடமையாகும். ஏனென்றால் கொடுக்கப்பட்ட காலம் என்பது மிக குறைவான காலமாக இருக்கிறது ஒவ்வொரு மாதமும் ஃபைலிங் செய்வதற்கு. GSTR 1 11ஆம் தேதி, அதில் வரக்கூடிய சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மற்றும் விடுமுறைகளை கழித்து பார்த்தால் 3 அல்லது 4 நாட்களே கிடைப்பதே அபூர்வமாக இருக்கிறது. ஏனென்றால் முதல் வாரத்தில் 1, 2, 3, 4 நாட்களில் பெரும்பாலான வணிகர்கள் அந்த கடந்த மாத கணக்குகளை சரி செய்வதற்கு எடுத்துக்கொள்கிறார்கள். ஆக GSTR 3B செய்வதற்கு 14ஆம் தேதி தான் GSTR 2B GST போர்ட்டலில் ஓபன் ஆகும், திறக்கப்படும். ஆக 4 நாட்கள் 3 நாட்கள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை. 11ஆம் தேதி முடிந்து 12, 13, 14க்கு மேல்தான் GSTR 3B file செய்ய முடியும். அதிலிருந்து 6 நாட்களுக்குள் GSTR 3B without late fee, GST தாமத கட்டணம் இல்லாமல் ஃபைலிங் செய்ய முடியும். இதற்கு இடையில் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அல்லது விடுமுறை நாட்கள் கூடுதலாக வந்தால் மேலும் அவகாசம் அல்லது கால நீட்டிப்பு கிடையாது. இதுதான் ஜிஎஸ்டி சட்டம். இந்த இடத்தில் தான் மிக முக்கியமான முரண்பாடு ஏற்படுகிறது கடந்த கால டிஎன் what சட்டத்திற்கும் தமிழ்நாடு மாநில டிஎன்ஜிஎஸ்டி சட்டத்திற்கும். காரணம், இதுவரை வரி தொழில் செய்தவர்கள் எந்த விதமான தொழில் நஷ்டத்தையும் இதுவரை சந்திக்கவில்லை. கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு ஜிஎஸ்டி அதிகாரிகளுக்கு ஜிஎஸ்டி போர்ட்டலில் ஜிஎஸ்டி ஃபைலிங் உள்ள சிக்கல்கள் தெரிவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் அவர்கள் யாரும் இதுவரை எந்த ஒரு ஜிஎஸ்டி ரிட்டர்னையும் தாக்கல் செய்யவில்லை. ஆக GST portal, GST network, Infosys அவர்களுக்கும் எந்த விதமான பொருளாதார சிக்கலும் அல்லது வணிகர்களுக்கும் வரி ஆலோசகர்களுக்கும் மோதல்களுக்கு வருவதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது இன்ஃபோசிஸ் ஜிஎஸ்டி நெட்வொர்க் தான். ஏனென்றால் அவர்கள் சர்வர் பிரச்சனைகள் என்ற வகையில் தொடர்ந்து 8 ஆண்டுகளுக்கு மேலாக சிக்கல்களை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். கூடுதல் அவகாசம் வழங்கப்படாமல் ஜிஎஸ்டி தாமத கட்டணம் வழங்கப்படுவது வரி செலுத்துவோர்கள் மற்றும் வரி ஆலோசகரிடையே இணக்கமான உறவை சிக்கலாக்குகிறது. சில நேரத்தில் 16 ஆண்டுகள் 18 ஆண்டுகள் வேலை பார்த்த, சில்லறை வணிகம் பார்த்த வணிகர்களுக்கும் வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிகளுக்கும் இடையே மன வருத்தத்தை ஏற்படுத்தி அந்த கணக்கே போய்விடுகிறது. இத்தனை ஆண்டுகால உழைத்த உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை. இதுவரை ஜிஎஸ்டி கவுன்சில் மற்றும் நிதி அமைச்சகம், தமிழ்நாடு அரசு பல லட்சம் கோடி ரூபாய் வருமானம் ஈட்டி அந்த வேலைகளை முடித்துக் கொடுக்கக்கூடிய வரி தொழில் செய்யக்கூடிய ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்களுக்கு இதுவரை நலவாரியம் அமைக்கவில்லை என்பதுதான் வேதனையான செய்தி. ஆகவே இந்த காணொலி மூலம் வேண்டுகோள் வைப்பது, கடந்த 8 ஆண்டுகளாக பல லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் மற்றும் மாநில அரசாங்கங்களுக்கு வருமானம் ஈட்டித் தரும் வரித்தொழில் செய்யக்கூடிய ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்களுக்கு அகில இந்திய GSTPக்கள் வரி ஆலோசகர்கள் நல வாரியம் அமைக்க வேண்டும். அதற்கு ஜிஎஸ்டி கவுன்சில், நிதி அமைச்சகம், சிபிஐசி உரிய அறிவிப்பு வழங்கி உரிய அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியின் நோக்கம். அடுத்து தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு வேண்டுகோள் வைக்கிறோம். தமிழ்நாட்டில் உள்ள GSTPகள் மற்றும் வரி ஆலோசகர்களுக்கு நலவாரியம் அமைத்துக் கொடுங்கள். அவர்களுடைய வாழ்வாதாரம் காக்கப்பட வேண்டும். தொடர்ந்து தொழில் நஷ்டத்திற்கு வேலை செய்யக்கூடாது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாகும். கடந்த கால சட்டத்தில் உள்ளது போன்று சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஜிஎஸ்டி சட்டத்தில் சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போன்ற நாட்கள் வந்தால், விடுமுறை நாட்கள் வந்தால், அரசாங்க விடுமுறை தினம் என்றால் கால நீட்டிப்பு வழங்கப்பட வேண்டும். அதிகாரிகளுக்கு போன்று சில்லறை வர்த்தகம் பார்க்கக்கூடிய சில்லறை வியாபாரிகள், வணிகர்கள், வரி செலுத்துவோர்கள், வரி ஆலோசகர்கள் போன்ற அனைவருக்குமே ஒரே சட்டம். GSTPக்கள் வரி ஆலோசகர்களுக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை கிடையாது. ஆனால் ஜிஎஸ்டி அதிகாரிகளுக்கு விடுமுறை என்பது ஒரு முரண்பாடான ஒரு சிக்கலான விஷயமாக பார்க்கப்படுகிறது. காரணம், வங்கிகள் விடுமுறை ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை. அப்படி இருக்கையில் நாங்கள் எப்படி இ பேமெண்ட் செய்து வரி செலுத்தி இ ஃபைலிங் செய்ய முடியும்? குறிப்பாக வரி ஆலோசகர்கள், GSTPக்களுடைய வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்கள் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை எடுத்து விடுகிறார்கள். ஆனால் வேலையை ஒத்துக்கொண்ட வரி ஆலோசகர்கள் GSTPக்கள் பாடுதான் திண்டாட்டம். அவர்கள் ஞாயிற்றுக்கிழமையும் வந்து வேலை செய்ய வேண்டும், இல்லை என்றால் ஏற்படக்கூடிய ஜிஎஸ்டி தாமத கட்டணத்திற்கு அவர்கள் தான் கட்ட வேண்டும் என்ற பொறுப்பு அதிகரிக்கிறது. ஆனால் ஜிஎஸ்டி குறைகள் கண்டுபிடிப்பதற்கு ஜிஎஸ்டி சட்டம் ஓராண்டு என்பதை 6 ஆண்டாக நீட்டித்து ஜிஎஸ்டி சட்டத்தில் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதாவது குறைகள் கண்டுபிடிப்பதற்கு 6 ஆண்டுகள், வேலை செய்வதற்கு 10 நாட்கள் கூட கொடுக்கக்கூடாது, அல்லது சனி ஞாயிறு வந்தால் கூடுதலாக அவகாசம் கொடுக்கக்கூடாது என்பது எந்த வகையில் நியாயம் என்று தெரியவில்லை. இது போன்ற சில நியாயமான கோரிக்கைகளை அரசாங்கத்திடம் வைக்கிறோம். கனிவோடு பரிசீலனை செய்து இனி வரக்கூடிய நாட்களில் ஜிஎஸ்டி சட்ட சீர்திருத்தம் செய்து வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் GSTPக்களுடைய வாழ்வாதாரம் காக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியின் நோக்கம். உங்களது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். தெரிந்த விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மிகுந்த மகிழ்ச்சி. கடந்த 8 ஆண்டுகளாக ஜிஎஸ்டி வந்த புதிதில் எந்த ஒரு முன்னறிவிப்பும் செய்யப்படாத காரணத்தினால் எப்படி ஃபைலிங், இ ஃபைலிங் செய்வது என்பதே தெரியாது. அதே போன்று ஜிஎஸ்டி போர்ட்டலுக்கும் புதிது, ஜிஎஸ்டி அதிகாரிகளுக்கும் புதிது, சட்டம் புதிது, ஆக அனைவருமே புதிது. ஆனால் பாதிப்பு என்ற வகையில் பார்க்கும்போது GSTPக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள், வரித்தொழில் செய்யக்கூடியவர்கள் தான் பாதிக்கிறார்கள். அதிக பொருளாதார சிக்கலையும் பொருளாதார தண்டனைகளும் தாண்டிதான் தற்போது GST 2.0 வெற்றிகரமாக அடியெடுத்து வைக்கிறோம். இதன் காரணமாக தொடர்ந்து நாம் அப்டேட்ஸ் புதுப்பிப்புகள் காரணமாக அப்டேட் செய்வதால் இனி கடந்த காலத்தில் ஏற்பட்ட தவறுகள், கடந்த காலத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள், பொருளாதார தண்டனைகள் இருந்து நாம் மீண்டு வரலாம் என்பதுதான் இந்த யூடியூப் சேனல் மூலம் உங்கள் அனைவருக்கும் சொல்லிக் கொள்வது. உங்களது மேலான ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உங்களது ஆதரவு தாருங்கள் என கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் Ramesh, GST practitioner, Thanjavur மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. உங்களது மேலான கருத்துக்களை வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.